அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு விதமான ஜாப் பற்றின தகவல்கள் இந்த பிளாகர் மூலமாக உங்களுக்கு வரும். உங்களுக்கு தேவை அப்படின்னா இதில் கொடுத்துருக்க அந்த மேலே இருக்க link ஓ அல்லது வாட்ஸ்அப்பில் இருக்கிற குழு 1, குழு 2, குழு 3, குழு 4 இதில் ஏதாவது ஒரு இதில் ஜாயின் பண்ணால் போதும். சரியா? ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மருத்துவத்துறையில் டாக்டர், நர்சிங், டிகிரி, 12th, so இது மாதிரி பல்வேறு வேலைவாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல என்ன செய்யுங்க, எல்லா படியும் படிச்சிருங்க. சரியா? ஸோ இதில் என்ன கொடுத்துருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணணும். ஸோ அதில் வேலைவாய்ப்பு துறையில் இருக்கிற ஆட்சேர்ப்பு அப்படிங்கிற பகுதியை என்ன செய்யணும், அறிவிப்பு, அதுக்கடுத்து ஆட்சேர்ப்பு. சரியா? இதை கிளிக் பண்ணிங்கன்னா காட்டும். ஸோ அறிவிப்பில் போய் ஆட்சேர்ப்பு அல்லது ரெக்ரூட்மெண்ட்டில் போய் என்ன செய்யுங்க, ஜாப்ஸ்குள்ளே உள்ளே போனீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், இது போன்ற அந்த இதுக்கான அந்த வேலைவாய்ப்புக்கான தகவல்கள் என்ன செய்யும் வரும். அதில் நமக்கு வந்து மாவட்ட சுகாதார நல சங்கத்தில், ஸோ இதில் பல்வேறு வேலைவாய்ப்புகள் என்ன செய்யுது இருக்குது. அந்த வேலைவாய்ப்புகளை பற்றி இப்போ பார்க்கலாம். இதில் ரெண்டு இருக்கும். ஒன்று என்னென்னா பார்க்க அப்படின்னு இருக்கிறது வந்து அதோட பிடிஎஃப், அதாவது அந்த நோட்டிஃபிகேஷனோட பிடிஎஃப். விண்ணப்ப படிவம் அப்படிங்கிறது நீங்கள் பதிவு பண்ண வேண்டிய, நீங்கள் வந்து நிரப்பி கொடுக்க வேண்டிய விண்ணப்ப படிவம். ஸோ இது எங்கே கொடுக்கணும் அப்படின்னா மாவட்ட சுகாதார அலுவலகம். சரியா? அந்த மாவட்ட சுகாதார அலுவலகம் டிஸ்ட்ரிக்கு ஒன்று என்ன செய்யும் இருக்கும், அங்கே கொடுக்கணும். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இது என்ன செய்யுது, இந்த ஜாப் வந்து இருக்குது. ஸோ அதனால் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இது மாதிரி அரியலூர் மாவட்டத்தோட மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ இதில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அரியலூர், செங்கல்பட்டு இப்படி என்ன செய்யுது பல்வேறு மாவட்டங்கள் இருக்குது. உங்களுக்கு தேவையான மாவட்டத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் என்ன செய்கிறேன்னா தூத்துக்குடி அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தை சூஸ் பண்ணுறேன். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்யும் மாறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் என்ன செய்யும், எல்லா இதுலேயுமே காமனாக தான் இருக்கும். ஸோ நான் தூத்துக்குடி மாவட்டத்தை என்ன செய்கிறேன், அந்த பேர் இருக்கலாம், அந்த நேம் இருக்கிற நேமை கிளிக் பண்ணிங்கன்னா இது போல் வரும். ஸோ இதில் தூத்துக்குடி மாவட்டத்துக்கான அனைத்து தகவலும் காட்டப்படும். மேலே இருக்கிற இந்த 3 கோடு இருக்கலாம், அதை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் அறிவிப்பு அப்படிங்கிற செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு ஆட்சேர்ப்பு அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஆட்சேர்ப்பு கிளிக் பண்ணிங்கன்னா இதில் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த பல்வேறு ஜாப்ஸ் என்ன செய்யும், கவர்மெண்ட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஜாப்ஸ் இதில் தான் போடுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மருத்துவ அலுவலர், டாக்டராக இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம், செவிலியர் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதில் யாராவது செவிலியர் இருந்தீங்கன்னா அவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சுகாதார பணியாளர்கள், மருத்துவமனை துணை பணியாளர்கள், சரியா, வேறு மற்ற ஜாப்ஸும் என்ன செய்யும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பார்க்க அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் வந்து அப்ளிகேஷன் இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம், இந்த பார்க்கங்கிற பகுதிக்குள்ளேயே இருக்கும். சில டிஸ்ட்ரிக்டில் ரெண்டு தனித்தனியாக போட்டிருப்பாங்க. ஸோ நான் பார்க்க அப்படிங்கிறதில் கிளிக் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணாலும் இப்படி வருது. நீங்கள் என்ன செய்யுங்க, அகைன் டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஓப்பன் பண்ணால் மாவட்ட நலவாழ்வு சங்கம் அப்படிங்கிற இதில் இருந்து பல்வேறு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் பணியோட பேர், பணியிடங்கள் எண்ணிக்கை, வயது, தகுதி கொடுத்துருக்கு. இதில் கீழேருந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். So hospital worker support staff அப்படிங்கிறது என்னென்னா 7 பேர் தேவைப்படுது 45 வயசில். ஸோ இதுதான் மினிமம் குவாலிஃபிகேஷன். என்ன குவாலிஃபிகேஷன்னா 8th முடிச்சிருக்கணும். சரியா? படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த ஜாப்புக்கு 8500 ரூவா சேலரி தராங்க. இதில் என்ன போட்டிருப்பாங்கன்னா எப்போதுமே என்ன செய்யும், இது ஒரு தற்காலிக பணியாக தான் இருக்கும். சரியா? இது ஒரு நிரந்தரப்படுத்தப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருப்பாங்க. இது ஒரு 11 மாதத்துக்கு மட்டும் உண்டு அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். நீங்கள் ஏதாவது ப்ராப்ளம் பண்ணால் மட்டும்தான் என்ன செய்வாங்க, வெளியே அனுப்புவாங்க. மற்றபடி நல்ல முறையில் சிறப்பாக செயல்பட்டால் வெளியே அனுப்ப பெருசாக மாட்டாங்க. சரியா? ஸோ இது ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் சப்போர்ட்டிவ் ஸ்டாஃப் அது சார்ந்ததில். So multi purpose health worker அப்படின்னு இருக்குது. ஸோ இது மெடிக்கல் சார்ந்து தான் இருக்கணுமா அப்படின்னா பார்க்கலாம், அதில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் 12th biology அல்லது சுவாலஜி எடுத்துருக்கணும். கண்டிப்பாக என்ன செய்யணும், பயாலஜி சுவாலஜி எடுத்துருக்கணும். அதுக்கடுத்து வந்து என்னென்னா தமிழ் லாங்குவேஜ் சப்ஜெக்ட் வந்து கண்டிப்பாக எஸ்எஸ்எல்சியில் நீங்கள் படிச்சிருக்கணும். சரியா? அதாவது எஸ்எஸ்எல்சி வரைக்கும் கட்டாயம் தமிழ் சப்ஜெக்ட் உங்களுக்கு ஒரு சப்ஜெக்டாக என்ன செய்யணும், இருந்திருக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணதுக்கு தமிழ் சப்ஜெக்ட் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லி இப்போ வந்து கட்டாயப்படுத்தியிருக்காங்க. ஸோ அது வந்து நல்ல ஒரு விஷயந்தான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் ஏதாவது ஒரு இதில் என்ன செய்யணும், மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கராகவோ அல்லது அது சார்ந்த பணிகள் எங்கேயாவது ஒரு இதில் ட்ரை பண்ணியோ அல்லது ஏதாவது ஒரு இது என்ன செஞ்சுருக்கணும், பண்ணியிருக்கலாம், அல்லது ஏதாவது படிச்சிருக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. சரியா? ஸோ அவங்களுக்கு 14,000 ரூவா தராங்க. அல்லது நீங்கள் நர்சிங் படிச்சிருக்கீங்க அப்படின்னா 18,000 ரூவா என்ன செய்கிறாங்க, தராங்க. ஸோ இதில் ஒவ்வொரு இதுக்கும் கேட்டகரி இருக்குது. ஸோ அது சார்ந்த இதை நீங்கள் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். ஸோ இது தூத்துக்குடியில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே இது மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன இருக்கலாம். ஸோ அதை சார்ந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இது எப்போ அப்படிங்கிறத நோட் பண்ணிவிட்டு உடனடியாக இது என்ன செய்யுங்க, சமர்ப்பிக்கணும். இது வந்து என்ன செய்யணும்னா குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே தான் என்ன செய்யணும், கொடுக்கணும். ஸோ தபால் நீங்கள் கொடுக்குறது வந்து கொஞ்சம் லேட் ஆகலாம். ஸோ நேரிலோ அல்லது தபாலிலோ கொடுக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ நீங்கள் நேராக என்ன செஞ்சிடலாம், போயிடலாம். இந்த அலுவலகத்தோட பேர் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு நான் சொல்கிறேன், மாப்பிள்ளை யூரணி அப்படின்னுங்கிற ஊரில் என்ன செய்யுது இருக்குது. ஸோ எங்கே இருக்குது அப்படிங்கிறது இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே இருக்கும். அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கிறத பார்த்து டேட்டு கொஞ்சம் இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, போஸ்ட்டில் போடுங்க. இல்லாட்ட நேரடியாக அங்கே போய் அங்கே கொடுத்துடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் படிவங்கள் இருக்குது. இது ஒரு என்னது, ஒப்பந்த மருத்துவருக்கான பணியிடம் அப்படின்னா நம்ம கரெக்டான பணியிட ஃபார்மை என்ன செய்யணும், ஃபில் பண்ணணும். ஸோ நீங்கள் கடைசி வந்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த மருத்துவ பணியாளர் பணியிடம் அப்படின்னு போட்டிருக்கு. இதில் சில ரெக்யூர்மெண்ட் என்ன செய்யுது, எதெல்லாம் வைக்கணுங்கிறதையும் சேர்த்து போட்டிருக்கு. ஸோ கல்வி தகுதி சான்று சர்டிஃபிகேட் வைக்கணும். முகவரிக்கான சான்று வந்து ஆதார் கார்டு அல்லது இருப்பிட சான்று, ரெண்டில் எதுனாலும் என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம். முன் அனுபவ சான்று, ஏதாவது முன் அனுபவ சான்று இருந்ததுன்னா வச்சுக்கலாம். இதெல்லாம் ஏன் வைக்க சொல்கிறாங்கன்னா, இது ஒவ்வொரு இதுக்குமே ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண் உண்டு. அந்த மதிப்பெண்ணை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால், அந்த மதிப்பெண் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இதை வச்சா நல்லது. சரியா? இது வைக்காட்டா, இது இப்போ முன் அனுபவ சான்று இருந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு 10 மார்க், இந்த மாதிரி மார்க் உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா, கொரோனா காலத்தில் நீங்கள் வார்டில் பணியாற்றி இருந்தீங்கன்னா அதோட சான்று என்ன செய்யலாம், வாங்கலாம். அல்லது ஹெல்ப்பராக வேறு எதுலையாவது பணியாற்றி இருந்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு சான்று கிடச்சதுன்னா அதையும் என்ன செய்யலாம், நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ மாற்றுத்திறனாளி அப்படி இருக்கிறவங்களுக்கு இதில் வந்து என்ன செய்யுது, முன்னுரிமை வந்து என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. ஸோ அந்த முன்னுரிமையும் என்ன செய்யுது, இதில் இருக்குது. சரியா? அதுக்கு இயலாமை சான்று என்ன செய்யணும், நீங்கள் அப்ளை பண்ணணும். இல்லை மாற்றுத்திறனாளிக்கான சான்றுகள் இருந்தால் கூட அதை கூட என்ன செய்யலாம், இதில் அப்ளை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இதிலே அடுத்த ஜாப் வந்து இந்த ஜாப்புக்கு வந்து ஆண் பணியாளர் வேணும் அப்படிங்கிற என்ன செஞ்சுருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? சுகாதார ஆய்வாளர் நிலை அப்படிங்கிறதுல ஆண் பணியாளர் போட்டிருக்காங்க. இதில் வந்து முன் அனுபவம் இருக்கணும், எஸ்எஸ்எல்சி ஹையர் செகண்டரி ரெண்டுமே இருக்கணும். துப்புரவு, அடுத்து வந்து என்னது 2 வருஷம் பல்நோக்கு இதில் எதையாவது பணிபுரிஞ்சிருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பணிபுரியாட்டிலும் நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் அப்ளை பண்ணுற பற்றி தப்பு இல்லை. அப்ளை பண்ணி அதில் நமக்கு கிடைச்சது அப்படின்னா பார்த்துக்கலாம். சரியா? ஆனால் அப்ளை பண்ணாமல் இருக்க வந்து சரியான ஒரு நடைமுறை இல்லை. முயற்சி பண்ணுறது நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா நன்னடத்தை சான்று, இது யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச அரசு அலுவலர்கள் AA+, சரியா, அல்லது AA ரெண்டில் ஏ கிரேடில் இருக்கிற யாரையாவது என்ன செய்யுங்க, 3 மாதத்துக்குள்ளே அந்த சான்று கிடைக்கா அப்படிங்கிற கிளிக் அவங்ககிட்ட கேட்டு அவங்க சான்று வழங்குனாங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கடைசியாக படித்த நிறுவனத்தில் இருந்த நன்னடத்தை சான்று, அதாவது இந்த நீங்கள் லாஸ்ட்டில் படித்த காலேஜில் உங்களுக்கு வந்து என்ன செஞ்சுருப்பாங்க, கேரக்டர் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ கொரோனா வார்டில் இருந்திருந்தாலும் அதையும் நீங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை நீங்கள் நல்ல ஒரு தடவை என்ன செய்யுங்க, படிச்சுட்டு அதுக்கான கரெக்டான இதை கொடுங்க. எங்கேயும் தப்பான இதை கொடுத்து அதுக்கு ப்ரூஃப் இல்லாமல் இருக்க வேண்டாம். சரியா? ஸோ இதை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு இந்த ஃபார்ம்லேயே என்ன செஞ்சுருக்கோம், நீங்கள் எங்கே சப்மிட் பண்ணுறது அப்படிங்கிறது மேலே கொடுத்துருப்போம். So district health officer, so அவங்க எங்கே இருக்காங்களோ அவங்கள பார்த்து என்ன செய்யுங்க, அந்த ஆஃபீஸுக்கு நீங்கள் நேரடியாக போய் அங்கே தான் என்ன செய்யணும், கொடுக்கணும். ஸோ இது வந்து இங்கே தூத்துக்குடியில் மட்டும்தான் இருக்கானா அப்படி கிடையாது. சரியா? நான் ஒரு மாதிரிக்காண்டி என்ன செஞ்சேன், உங்களுக்கு சொன்னேன். சரியா? எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் என்ன செய்யுது இருக்குது. இப்போ காமனாக ஒரு சில டிஸ்ட்ரிக் பார்த்தோம்னா தென்காசி அப்படிங்கிறத பார்த்தோம்னா நான் எல்லா டிஸ்ட்ரிக்டோட நோட்டிஃபிகேஷனையும் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து என்ன செய்கிறேன், உங்களுக்கு அந்த சில வாட்ஸ்அப் குரூப்பில் நான் இணைச்சி அதில் நான் போட்டு விட்றேன். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அந்த குரூப்பில் இணைஞ்சி நீங்கள் என்ன செய்யலாம், பார்த்துக்கலாம். சரியா? ஸோ நான் இதில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணால என்ன செய்யுது, அதெல்லாம் டவுன்லோட் கேட்கு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் டவுன்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரியா? ஸோ இது மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபாடு என்ன செய்யும் இருக்கும். சரியா? ஜாப்ஸோட பேரில் என்ன செய்யும், மாறுபாடுகள் இருக்கும். அந்த ஜாப்பில் நீங்கள் இதில் நோட் பண்ணி தான் செக் பண்ணி தான் என்ன செய்யணும், பார்க்கணும். சரியா? எந்தெந்த ஜாப் இருக்குது, எதெல்லாம் நம்ம அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி தான் என்ன செய்யணும், பார்க்கணும். நான் ஒவ்வொரு ஜாப்லேயுமே ரேண்டமாக ஏதாவது இது என்ன செய்யுங்க. சென்னையில் சில நேரம் இல்லை. சரியா? நான் அதை ஒரு தடவை செக் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் அகைன் அகைன் பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த பேஜை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு, இந்த லிங்கை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு இதில் ஒவ்வொரு டைமும் நீங்கள் என்ன செய்யுங்க, பாருங்கள். சரியா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிடும், கண்டுபிடிச்சா. இப்போ ஈரோடு மாவட்டத்துக்கு நான் பார்க்கேன். உங்களோட இதில் எடுத்துகிட்டு டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து நோட்டீஸ் இங்கிலீஷில் இருந்ததுன்னா நோட்டீஸ், அதில் ரெக்யூர்மெண்ட். சரியா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட் சார்ந்த நோட்டிஃபிகேஷன் இப்போ எல்லா இடத்துலையும் போட்டிருக்காங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இதை வியூவை கிளிக் பண்ணி அகைன் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் இந்த மாதிரி சில நேரம் கையில் எழுதி கூட என்ன செய்வாங்க, போட்டிருப்பாங்க. பாருங்கள், hospital worker staff, supportive staff. So இதோட இது வந்து 8th தான். ஓகே. ஸோ அப்போ நீங்கள் இந்த 8த்துக்குள்ளது நீங்கள் அப்ளை பண்ணலாம். 8500 ரூவா என்ன செய்யும், கிடைக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து இது நீங்கள் வந்து பயாலஜி, பாட்னி படிச்சிருந்து சுவாலஜி படிச்சிருந்தீங்கன்னா இந்த ரெண்டாவது ஜாப், மூணாவது ஜாப் இருக்கலாம், மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர், அதை நீங்கள் என்ன செய்யலாம், அப்ளை பண்ணலாம். யாராவது கொரோனா இதில் இருந்து கொரோனா இதில் ஹெல்ப்பராக இருந்து இந்த ஸ்டாஃப் நர்ஸ் முடிச்சிருந்தா கூட அவங்களும் என்ன செய்யலாம், அந்த செகண்ட் ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். சரியா? ஸோ கரெக்டான டயத்தில் என்ன செய்யுங்க, கொண்டு போய் கொடுங்க. இது எல்லாமே எங்கே, மாவட்ட சுகாதார அலுவலகம் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எங்கே இருக்கோ அங்கே என்ன செய்யலாம், கொண்டு போய் கொடுக்கணும். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் தபாலில் அனுப்புறதை விட நேரடியாக கொடுக்கறது பெஸ்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் சரியான விண்ணப்ப படிவத்தை என்ன செய்யுங்க, செலக்ட் பண்ணுங்கள். அதில் லாஸ்ட்டில் இருக்கும் விண்ணப்ப படிவம், அதை செலக்ட் பண்ணி என்ன செய்யுங்க, சூஸ் பண்ணி போடுங்க. என்னென்ன விண்ணப்பங்கள் வைக்கணுமோ அதையும் நீங்கள் என்ன செய்யுங்க, கரெக்டாக வச்சு அனுப்புங்க. சரியா? ஸோ அதர் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ டெவலப் பண்ணி இதில் இப்போ இந்த டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா எதை வைக்கணுங்கிறது சரியாக இல்லை. சரியா? அந்த ஆவணங்கள் நான் இப்போ ஏற்கனவே சொன்ன டிஸ்ட்ரிக்டில், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் அந்த ஆவணங்களோட பெயர்கள் இருக்குது. சரியா? நீங்கள் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்க டெவலப் பண்ணிங்கன்னா அதில் கொஞ்சம் டீட்டெயில் வெரிஃபிகேஷன் என்ன செய்ய டீட்டெயில்ஸாக இருக்குது. அதை நீங்கள் பார்த்து கூட நீங்கள் என்ன செய்யலாம், அப்ளை பண்ணிக்கலாம். சரியா? நல்ல முறையில் அப்ளை பண்ணுங்கள். ஜாப் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.